என் செல்ல குழந்தையே, சித்ரா பௌர்ணமி நாளில் இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை மட்டும் நீ ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கும். என் குழந்தையே, உன்னை சூழ்ந்து வந்திருக்கின்ற பாவங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உன்னுடைய புண்ணியங்கள் அதிகரிக்க வேண்டும். இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் அதை மட்டும் நீ சரியாக செய்து விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. உன்னோடு எதையுமே எதிர்பார்த்து இந்த தாயானவள் வருவது கிடையாது. நான் உனக்கு இதை செய்து கொடுக்கிறேன், நீ எனக்கு இதை கொடு என்று நான் ஒரு பொழுதும் கேட்டதும் கிடையாது. நீ சந்தோஷப்பட்டால் நான் சந்தோஷப்படுவேன். உன் மனம் கலங்கி நின்றால் உன் தாயானவள் என் மனமும் நான் கலங்கி நிற்பேன். எல்லா இன்னல்களும் இடைஞ்சல்களும் உன் வாழ்க்கையில் வரும் பொழுதெல்லாம் அதை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதும் நிச்சயமாக உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொல்லி வருந்திக் கொண்டிருப்பதை விட உனக்கான இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகளுக்கு நிச்சயமாக உனக்கு பதில் கிடைத்துவிடும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ வாழவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களை நீ யாரிடத்தில் சொன்னாலும் யாரும் இங்கு உனக்காக வருந்த போவது கிடையாது. அவரவர்களுக்கென்று ஒரு நியாயம், அவரவர்களுக்கென்று ஒரு தர்மம், அவர்களுக்கு ஏற்றது போலத்தான் அவர்கள் நடந்து கொள்வார்கள்.
இப்பொழுது உனக்காக ஒருவர் சமைக்கிறார் என்று வைத்துக்கொள். அவரிடத்தில் சென்று எனக்கு இந்த உணவு மிகவும் பிடிக்கும் என்று சொல்லிப்பார். அன்று நிச்சயமாக அவர் என்ன செய்வார் தெரியுமா? அவருக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் சமைத்து வைப்பார். உனக்கு பிடித்ததை நீ சொன்னாய், எனக்கு பிடித்ததை நான் செய்தேன் என்று எளிதாகச் சொல்லிவிடுவார்கள். இப்படித்தான் எல்லோருமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் கஷ்டப்பட்டு அவர்களுக்கு பிடித்ததை ஏன் செய்து கொடுக்க வேண்டும், அதற்கு நமக்கு பிடித்ததையே நாம் செய்து விடலாமே என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் வந்துவிடும். இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ இனிமேலாவது சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கான இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இதையெல்லாம் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருப்பது உனக்கு நிச்சயமாக மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிமுக்கியமான விஷயங்களை எல்லாம் இனிமேல் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். நல்லது எது கெட்டது எது என்பதனை உனக்கு தெளிவாகச் சொல்லிவிடும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். ஒரு முறை இந்த வாழ்க்கை உன்னோடு இருந்து உனக்கு என்ன தருகிறது என்று சற்று சிந்தித்து பார். இனி ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடப்பது எல்லாமும் உனக்கு எதிர்வரக்கூடிய மாற்றங்களை சரியாக உணர்த்திவிடும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற சில விஷயங்களை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர நம்பிக்கையாக கொடுத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரம் என்ன நடந்தது என்று எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நிற்காமல் உன்னோடு நான் இருப்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
என்னவெல்லாமோ நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் நமக்கான மாற்றத்தை நிச்சயமாக நம் கைகளில் தருகிறதல்லவா? ஒவ்வொரு நாளையும் நாம் நமக்கான நாளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். யார் நமக்கு எதை செய்வார்கள் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காமல், யாரும் நம் வாழ்க்கையில் எதையும் தந்து விடுவார்கள் என்று எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான புரிதலில் கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி நிற்காமல், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதும் உன் வசமாக போகிறது என்பதனை தெரிந்து கொண்டால் இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த திருப்பங்களையும் நிறைவாக உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கை நமக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நாம் சித்திரகுப்தரை மனதார வழிபட வேண்டும். சித்திரகுப்தரினுடைய உருவத்தை செய்து, அதாவது கையில் பேனா புத்தகத்தை வைத்திருப்பது போல ஒரு உருவம் செய்து அதை வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. இந்த நாளில் உன்னுடைய பாவ கணக்குகளையும் புண்ணிய கணக்குகளையும் சித்திரகுப்தரிடத்தில் இருந்து அதிகரிக்கவும் குறைக்கவும் உன்னால் செய்ய முடியும். அவரை மனதார வேண்டினால் நிச்சயமாக இன்று உனக்கு நல்லது நடக்கும். இன்று இரவு முழுவதுமே அதை நீ செய்யலாம். பௌர்ணமி திதி முடிந்தாலுமே இரவு நிலவின் வெளிச்சம் பிரகாசமாகத்தான் இருக்கும். நிச்சயமாக இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ மனதார இந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாயானால் உனக்கு மிக பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கப் போவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். பாவமும் புண்ணியமும் தான் இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டத்திற்கும் சந்தோஷத்திற்கும் முக்கியமான காரணம். பாவத்தை அதிகமாக தூக்கி சுமக்கின்றவர்கள் வாழ்க்கையில் தீய விஷயங்களை பேசுவதும் தீய வார்த்தைகளை சொல்வதும் மற்றவர்களுக்கு மத்தியில் எப்பொழுதும் ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் வாங்கி கொண்டிருப்பதுமாக ஏதோ வாழ்கிறோம் என்பது போல இந்த உலகத்தில் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் புண்ணியங்களை அதிகமாக சேர்த்தவர்கள் இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை எப்பொழுதுமே செய்து கொண்டிருப்பார்கள்.
புண்ணியங்கள் பல சேர்த்தவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கான நல்ல மாற்றங்களை உறுதியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் வாயிலிருந்து தீய வார்த்தைகள் வந்து விடுவது கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைப்பது கிடையாது. பொய் சொல்வதோ களவெடுப்பதோ இவர்களிடத்தில் ஒரு பொழுதும் கிடையாது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ உணரும் பொழுது இன்று சித்திரகுப்தரை வழிபட்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற புண்ணியத்தை நீ அதிகரித்துக்கொள். உன்னுடைய பாவங்களை எல்லாம் அவர் குறைத்து விடுவார். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எப்பொழுதுமே நமக்கான மாற்றங்களை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்கிறோம் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறேன் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தும். அத்தனையையும் உன்னால் உணர முடியும் என்றால் இனி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சரியாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த வராகி நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பெயர் என்ன தெரியுமா? ஓம் சித்ரகுப்தாய நமக என்பதுதான். சித்திரகுப்தரினுடைய நாமத்தை இன்று நீ உச்சரித்து விட்டால் போதும், அவரினுடைய பார்வை உன் மீது திரும்பி உனக்கு நன்மை அவர் செய்து கொடுப்பார். உனக்கான நன்மைகள் என்றால் உன் பாவங்களை குறைத்து உன் புண்ணியங்களை அதிகரிப்பது தானே. அதாவது நீ நினைக்கலாம், நாம் இப்படி சொன்னால் நம் பாவம் குறைந்து விடும் என்றால் நாம் செய்த தவறு எல்லாம் தவறு இல்லை என்றாகிவிடுமா என்று நினைக்கலாம். அதற்கு அர்த்தம் அப்படி கிடையாது. இப்படி ஒரு வார்த்தையை உன்னால் சொல்ல முடியும் என்றால், அவரின் பெயரை உன்னால் உச்சரிக்க முடியும் என்றால், நிச்சயமாக இந்த தருணத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை வந்து சேர்வதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கும். தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றாலே அவர்கள் இந்த வாழ்க்கையில் செய்த பல தீமைகளை உணர்ந்து விட்டார்கள், செய்த தவறுகளை உணர்ந்து விட்டார்கள் என்று அர்த்தம். இனி எந்த தவறுகளையும் செய்துவிட மாட்டார்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு ஒரு முறைக்கு பல முறை நிச்சயமாக யோசிக்கத்தான் செய்வார்கள்.
இது போன்றவர்களோடு இந்த வாழ்க்கை உனக்கு கடந்து சென்றாலே போதும். இனி உன்னை சூழ்ந்து வருவது எல்லாமும் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துவதை உணர்ந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். என் பிள்ளையின் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கான உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எப்பொழுதுமே நீ கலங்கி விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் என்றும் என்றென்றும் இனி உனக்கான பேரதிசயத்தை நிகழ்த்தும். இன்று இரவுக்குள் ஒரு முறையாவது இந்த பெயரை சொல்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் இதை தொடர்ந்து உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதை தொடர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வருகிறது என்பதனை புரிந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் தருவதை தெரிந்து இனி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க பழகு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையை உனதாக்கி எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியாக்கி கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மா சொன்ன வார்த்தைகள் உண்மையில் என்னை உணர்ந்த குழந்தைகளுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லதை தர நான் தயாராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை எப்பொழுதும் இனி உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையிலும் எதையும் இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ விட்டு கொடுத்து விடவும் நினைக்காதே. உனக்காக நீ மட்டும்தான் இருக்கிறாய் என்பது எப்பொழுதும் உன் புரிதலாக இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.